கடந்த பதினேழாம் தேதி கரூரில் நடந்த திமுகவின் முப்பெரும் விழாவில் ஆட்களே வராமல் கண்ணுக்கு எட்டியவரை காலி சேர்களோடு நடந்து முடிந்து பெரும் தோல்வியை சந்தித்த நிலையில் தற்போது இன்ஸ்டாகிராம் பிரபலங்களுக்கு பணம் கொடுத்து முப்பெரும் விழா வெற்றி அடைந்ததாக பேச வைத்து வருகின்றனர். ஆனால் ஒரே ஸ்கிரிப்டை ஐம்பது பேரிடம் கொடுத்து ஒரே மாதிரி பேச வைத்து உள்ளதால் வசமாக சிக்கியுள்ளது திமுக.
கரூர்ல மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அதுதான் ஒரு லட்சம் சேர் போட்டு இடம் பத்தாம ஒன்றரை லட்சம் மேல மக்கள் வந்து கிரவுண்டுக்கு வெளியே.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு லட்சம் சேர் போட்டும் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்டவங்க கிரவுண்டுக்கு வெளியே நம்ம தமிழ்நாட்டை தலகுனி.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டு இடமில்லாம கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேரு ஒன்னா கூடி.
ஹாய், கரூர்ல வந்து ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க. ஒரு லட்சம் பேர் உட்கார சேர் போட்டும் இடம் இல்லாம கிரவுண்டுக்கு வெளியில ஒன்றரை லட்சம் பேர் ஒண்ணு சேர்ந்து.
இதில் பெரும் நகைச்சுவை என்னவென்றால், அப்படி வீடியோ போட்ட ஒரு இன்ஸ்டாகிராம் பிரபலம் திமுக தான் தனக்கு பணம் தந்தது என்பதையும் வெளிப்படையாக சொல்லி திமுகவினரை மாட்டிவிட்டுள்ளார்.
dmkக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கரூர்ல நடந்த ஒரு ஒரு முப்பெரும் விழாக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆக்சுவலா வந்துட்டு இந்த அந்த கரூர்ல நடந்த விஷயத்த ரீச் பண்ணணுன்றதுக்காக அவங்க எனக்கு பே பண்ணாங்க. அதனாலதான் நான் அந்த வீடியோ போட்டேன். நம்ம ஃபாலோவர்ஸ்க்குலாம் அது வந்துட்டு கனெக்ட் ஆகல போல. அஹ் நிறைய பேர் வந்து அன்ஃபாலோ பண்றேன் அப்படின்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஆண்டுதோறும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் முப்பெரும் விழா பெரியார் ஈ வே ராமசாமி பிறந்தநாள், பேரறிஞர் சி என் அண்ணா பிறந்தநாள் மற்றும் கட்சி தோற்ற நாள் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து கட்சியின் வரலாற்று சிறப்பு மற்றும் கொள்கை வலிமையை வெளிப்படுத்தும் நிகழ்வாக இருந்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினேழு அன்று கரூரில் நடைபெற்ற இந்த விழா மிகப்பெரிய அளவிலான தோல்வியை தழுவியது. ஏனெனில் திமுகவின் முன்னாள் செல்வாக்கும் பிராந்திய பலமும் கடுமையாக குறைந்து விட்டதால் எதிர்பார்க்கப்பட்ட மூன்று லட்சம் தொண்டர்கள் கூட்டம் ஐம்பதாயிரத்திற்கும் குறைவாகவே அமைந்தது. இது கட்சியின் மேற்கு தமிழ்நாட்டில் உள்ள ஆதிக்கம் சரிந்து விட்டதை தெளிவாக வெளிப்படுத்தியது. குறிப்பாக கரூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி செந்தில் பாலாஜி தனது பிராந்தியத்தில் உள்ள பெரும் செல்வாக்கை பயன்படுத்தி கூட்டத்தை கூட்ட முடியவில்லை. ஏனெனில் அவருக்கு எதிரான பல ஊழல் வழக்குகள், அமலாக்கத்துறை சோதனைகள் மற்றும் சமூக ஊடகங்களில் பரவும் விமர்சனங்கள் போன்றவை அவரது பிம்பத்தை சேதப்படுத்தி உள்ளூர் தொண்டர்களின் ஆர்வத்தை தணித்தன. இதனால் விழா மேடை சிறிய அளவிலான கூட்டத்துடன் தொடங்கி பிரச்சார நிகழ்ச்சிகள் பாதிக்கப்பட்டு கட்சியின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் தயாரிப்புகளுக்கான எதிர்பார்க்கப்பட்ட உத்வேகம் இல்லாமல் முடிந்தது.
மேலும் முதல்வர் மு க ஸ்டாலின் தனது உரையில் பாஜகவை விமர்சித்தாலும் அது கூட்டத்தின் சிறிய அளவால் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தப்படவில்லை. இவை அனைத்தும் திமுகவின் உள்ளார்ந்த பலவீனங்கள், தலைமை பிரச்சனைகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளால் கட்சியின் அடிப்படை வலிமை சரிந்து விட்டதை உறுதிப்படுத்துகின்றன. இதனால் கட்சி தனது முன்னாள் திசையை மீண்டும் கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறுகிறது.